வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். ஜனவரி இருபத்தி ஐந்தில் தேசிய வாக்காளர்கள் தினம் மாநகராட்சி வட்டங்களில் கிராம சபை கூட்டம் கூட்ட திருவொற்றியூர் மண்டல குழு கூட்டத்தில் வேண்டுகோள். பெருநகர சென்னை மாநகராட்சி திருவொற்றியூர் மண்டல குழுவின் இருபத்தி ஒன்னாவது சாதாரண கூட்டம் இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை காலை திருவொற்றியூர் மண்டல அலுவலகத்தில் மாமன்ற கூட்டரங்கில் திருவொற்றியூர் மண்டல குழு தலைவரும் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் தி.மு.தனியரசு தலைமையில் நடைபெற்றது. இதில் பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டலம் ஒன்றின் உதவி ஆணையர் வி. நாவேந்திரன், மாமன்ற உறுப்பினர்கள், நிர்வாக பொறியாளர்கள், செயற் பொறியாளர்கள், உதவி பொறியாளர்கள், சுகாதாரத்துறை அதிகாரிகள், மின்சாரத்துறை அதிகாரிகள், மெட்ரோ வாட்டர் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், போக்குவரத்து துறை அதிகாரிகள், கிராம நிர்வாக அதிகாரிகள் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகள் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் இருபத்தி ஐந்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மேலும் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி தேசிய வாக்காளர்கள் தினத்தை முன்னிட்டு மாநகராட்சி வட்டங்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் கிராம சபை கூட்டம் கூட்டுவதற்கான வேண்டுகோளும் வைக்கப்பட்டது.
அது இருக்கானோ இல்லையோ, நான் நடத்திய அந்த நான்கு ஏரியா சபை கூட்டம் நடந்ததுக்கு ஒரு அத்தாட்சியாகத்தான் அந்த ஐந்தாயிரம் ரூபாய் கேட்கிறேன். அதை வெகு சீக்கிரத்துல கொடுக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொண்டு நல்ல வாய்ப்பை தந்த மண்டல குழு தலைவர்களுக்கு நன்றி தெரிவித்து.
கூட்டம் வந்து கிராம பகுதிகளில் மே ஒன்று காந்தி ஜெயந்தி இது போன்ற தினங்கள்ல வந்து அரசு அறிவிக்கக்கூடிய நான்கு தினங்களில் வசதி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது நமக்கு வந்து புதிதாக இந்த ஏரியா சபா என்கிற கூட்டம் வந்து இப்போ கடந்த ஒரு வருஷத்துக்கு மேலாக நம்ம அதுக்கான அரசாணை அது வழிமுறைகள் எல்லாம் ஒதுக்கப்பட்டு நடத்திட்டு வந்துருக்கோம். இப்போ என்னன்னாக்கா இப்பதான் அந்த நமக்கு ஒரு நாலு நாள் டெசிக்னேட்டட் டேஸ் வந்து இந்தந்த நாட்கள்ல கட்டாயமாக நடத்த வேண்டும். மற்ற நாட்களையும் நடத்தலாம், ஒன்றும் தவறு இல்லை. ஏன்னா இதை நடத்த வேண்டிய ஏரியா சபாவோட தலைவர் அப்படின்னு பார்த்தோம்னா அந்தந்த மன்ற உறுப்பினர்கள் தான், அந்தந்த வார்டோட உறுப்பினர் உறுப்பினர் கவுன்சிலர்ஸ் தான் அதோட தலைவர்கள். கட்டாயமாக அந்த நான்கு கூட்டங்கள் என்பது நாளைக்கு வந்து தேசிய வாக்காளர் தினம், அது ஒரு நாளாகவும், தந்தை பெரியாரோட பிறந்த நாள் மற்றும் பேரறிஞர் அண்ணாவோட பிறந்த நாள் மற்றும் வந்து டிசம்பர் பத்து ஆன மனித உரிமைகள் தினம், இந்த நான்கு தினங்கள்ல நம்ம தமிழக அரசு வந்து கட்டாயமாக இந்த ஏரியா சபா கூட்டம் நடத்தப்பட வேண்டும் என்று நமக்கு அறிவுறுத்தியுள்ளார்கள். அதன் அடிப்படையில் தான் நம்ம மாண்புமிகு மேயர் அவர்கள் நமக்கு இந்த வழிகாட்டுதலை கொடுத்துருக்குறாங்க. இந்த ஏரியா சபா கூட்டம் என்பது நிச்சயமாக முன்னூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வச்சு நம்ம நடத்தி ஆகணும். அதுக்கு நமக்கு அந்த மக்கள் தொகை அடிப்படையில ஐநூறு இருந்தா எவ்வளவு பேர் இருக்கணும்? ஐம்பது பேர். நமக்கு வந்து பத்தாயிரத்துக்கு மேல வாக்காளர் பொதுமக்கள் இருக்கக்கூடிய ஒரு வார்டு அப்படி இருக்குது, ஒரு ஏரியா இருந்ததுனாக்கா அதுக்கு வந்து நம்ம நிச்சயமாக ஒரு முந்நூறு பேருக்கு மேல வச்சு நடத்தலாம். நாளைக்கு நடத்தக்கூடிய ஏரியா சபை என்பது பொதுமக்கள் நிச்சயமா கலந்து கொள்ள வேண்டியதுதான். அதுக்கு தலைமை வந்து கவுன்சிலர்ஸ் தான் தலைமை, நீங்க தான் உங்க தலைமையில நடத்தணும். அதுல நம்மளோட அந்தந்த ஏரியா சபைக்கு யார் வந்து செயலராக போடுறோம், சில இடத்துல எஸ்ஐ இருப்பாங்க, சில இடத்துல டாக்ஸ் கலெக்டர் அசஸர் இருப்பாங்க, ஜேஇஸ் இருப்பாங்க. அவங்க முன்னிலையில வச்சு நடத்திட்டு அதுல நீங்க விவாதிக்கக்கூடிய பொருட்களை வந்து நம்ம மன்ற குழுவுக்கு வந்து நம்ம வந்து கொடுக்கலாம். அதுல எதுவும் கிளியாரிட்டி பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இவ்வளவுதான் சிம்பிளான வழிமுறை.
அந்த எஸ்ஐ ஒரு செக்ரட்டரி இருப்பாங்க, ஏஆர்ஓ பில் கலெக்டர், ஏழு கார்பரேஷன் ஏழு, இவங்க மூணு பேர் தான் தலைவர், செயலாளர், துணை செயலாளர், பொருளாளர் மாதிரி இருப்பாங்க. அந்த கமிட்டியில வந்து நம்மால ஒரு தேர்ந்தெடுத்துக்காங்க பாருங்க, அவங்க வச்சு ஒரு கூட்டம் போடணும். இப்ப எத்தனை ஓட்டுக்கு போட்டிருக்காங்கன்னா ஒரு மூவாயிரம் ஓட்டுக்கு ஒரு கமிட்டி இருப்பாங்க. மொத்தம் பதினெட்டாயிரம் ஓட்டு நம்மளுக்கு. பத்து பேர் அதை பிரிச்சிங்க டிவைட்டா பதினெட்டாயிரம் ஓட்டுல பத்து பேரா பிரிச்சுட்டீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு இருநூறு பேரோ முந்நூறு பேரோ கூட்டி ஒரு கூட்டத்தை கூட்டி அந்த ஏரியாவில் வந்து மக்கள்கிட்ட வந்து கேட்கணும். இந்த ஏரியாவுல இந்தந்த தெருவு, இப்ப அவர் கவிகணேசன் தெரு, தெரு ஜான்ராஜ் தெரு, அந்த மாதிரி தெருவுல அந்தந்த தெருவுக்காரங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு உங்க தெருவுல என்ன பிரச்சனை இருக்கு, அவங்க சொல்லுவாங்க எனக்கு லைட் இல்ல, குடி தண்ணீர் பிரச்சனை இல்ல, சரியா குப்பை எடுக்கிறது இல்ல, ரோடு வசதி இல்லைன்னா இது எல்லாம் கிளியர் பண்ணி ஒரு மினிட்ல உருவாக்கி அந்த மினிட்ல எடுத்து பதிவு பண்ணணும், தீர்மானமா போடணும். யாரு? அந்த கமிட்டி நம்பரு, செயலாளர், பொருளாளர், துணை செயலாளர், ஏரியா கவுன்சிலர், அதை தீர்மானமா போட்டு பத்து கூட்டம் நடத்தணும் ஒரு இடத்துலயும். அதை எடுத்துட்டு வந்து நம்ம தலைவரா இருக்கிறார் பாருங்க, அந்த இதுக்கு கவுன்சிலர், அவரு அந்த பத்து பேரை வச்சு ஒரு நாள் கூட்டம் போடணும். கூட்டம் போட்டு இந்த பத்து பேரு கொடுத்த தீர்மானத்தை நிறைவேற்றி இங்க வந்து ஜோனல்ல கொடுக்கணும். தெரியுங்களா? இதுதான் வரமுறை. இப்ப நாளைக்கு கூட்டம் சொல்றது என்னன்னா, நீங்க பத்து இடத்துல கூட்டணும் அவசியம் இல்லை. இதை நீங்க பத்து இடத்துல கூட்டணும் அவசியம் இல்லை. ஆல்ரெடி நீங்க எல்லாருமே நடத்தி இருக்கணும். அரசாங்கம் ஜீவோ போட்டு பத்து கூட்டத்தையும் பத்து இடத்துல நடத்திருக்கணும்.